நேர்மையான எல்லா மக்களையும் எல்லா மதங்களையும் மதிக்கின்ற ஒரு தலைவராக இவர் சஜித் பிரேமதாசா செயல்படுவார். எனவே அவருக்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நீங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். யார் இந்த நாட்டுக்கு பொருத்தமானவர்? ஒரு நேர்மையான அரசியல்வாதி சஜித் பிரேமதாசா. எதிர்க்கட்சி தலைவராக நாங்கள் எத்தனை பேரை கண்டோம். எந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது ஒரு பாடசாலைக்கு கூட போய் தன்னுடைய படித்த பாடசாலைக்கு கூட உதவி செய்த வரலாறு கிடையாது. ஆனால் சஜித் பிரேமதாசா அவர்கள் யாழ்ப்பாணம் தொடக்கம் ஹம்பாந்தோட்டை வரை, அதே போல சிங்கள, தமிழ், முஸ்லிம், கத்தோலிக்க எல்லா மலையகம் எல்லா பாடசாலைகளுக்கும் உதவி செய்த ஒருவர். எனவே அவ்வாறு போய் உதவி செய்த ஒருவரை நாங்கள் நிராகரிப்பதா, அல்லது எதிர்க்கட்சியிலே சஜிதை போலதான் அனுரகுமாரவும் இருந்திருக்கிறார், அவ்வாறு எந்த ஒரு உதவியும் செய்ததாக நாங்கள் அறியவில்லை. எனவே மாற்றம் தேவை என்று சொல்லுகிற ஒரு சிலர் இன்று அனுரவோடு நிற்கிறார்கள், ஜேவிபியோடு நிற்கிறார்கள். எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. கோட்டாவுடைய பொருளாதார கோட்டாவுடைய ஆட்சியிலே 2 வருடத்தில் பொருளாதாரம் சீரழிந்து போலிங் யுகம் வந்தது. அதே போலதான் ஒரு பிரதேச சபையை கூட ஆளாத அல்லது எந்த ஒரு அனுபவம் இல்லாத ஜேவிபி நேரத்திலே இந்த நாட்டை கொடுத்தால் இந்த நாடு 6 மாதங்கள் கூட முன்னோக்கி செல்லும் என்று எங்களால் சொல்ல முடியாது. எனவே ஒரு மோசமான நிலையை, மோசமான நாட்டுடைய பொருளாதாரத்தை எமக்கு தேவையா, அல்லது இந்த இடத்திலிருந்து நல்ல முறையிலே கட்டி எழுப்பக்கூடிய ஆளுமையுள்ள டாக்டர் ஹர்ஷ, அதே போல கபீர் ஹசீம், எரான் போன்ற பொருளாதார நிபுணர்கள் இன்று வீழ்ந்திருக்கின்ற இந்த பொருளாதாரத்தை எவ்வாறு வேகமாக கட்டி எழுப்பலாம் என்ற ஒரு பெரிய திட்டத்தோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல சஜித் பிரேமதாசாவுடைய மேடையிலே இன்று தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களுடைய அதிகபட்ச வாக்கை பெற்ற கட்சி. அந்த கட்சி வந்திருப்பதானது சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு பெரிய அடித்தளமாக நாங்கள் பார்க்கிறோம். அதே போலதான் மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், அதே போல திகாம்பரம் போன்ற மலைய கட்சிகள் இன்று கைகோர்த்திருக்கிறார்கள். எமது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ரவுஃப் ஹக்கீம் அவருடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், இவ்வாறு சிறுபான்மை சமூகங்கள், சிறுபான்மை சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைமைகள், கட்சிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே நியாயமான, நேர்மையான, எல்லா மக்களையும் எல்லா மதங்களையும் மதிக்கின்ற ஒரு தலைவராக இவர் சஜித் பிரேமதாசா செயல்படுவார். எனவே அவருக்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. வசலாம்.